அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் வந்து எப்போ ரீஓப்பன், ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து வந்துருச்சு. ஸோ இன்னும் ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்னும் ஒரு 10 டேஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் வரத்துக்கு. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள் வந்து விரைவில் வரும் அப்படிங்கிற செய்தியும் வந்துச்சு. அதேமாரி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க படிக்கக்கூடிய பாடத்திட்டமானது, ஓகேங்களா, நியூ சிலபஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த நியூ சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 40%, ஓகேவா? ஸோ சிலபஸ் வந்து குறைச்சி மீதி கூடிய 60% மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற தகவலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைச்சர் செங்கோட்டையன் சார் வந்து சொல்லியிருந்தாருங்க. அதோட அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ எப்போ ஸ்கூல் திறப்பாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக எப்போ ஸ்கூல் மூடினாங்க? ஸோ மார்ச் 24, ஓகேங்களா? ஸோ பப்ளிக் எக்ஸாம் நடந்துருச்சு. 12th எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டான். 11th வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதலை. ஸோ மார்ச் 24 வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஸ்கூலுமே மூடினாங்க, காலேஜ் எல்லாம் மூடினாங்க. அக்டோபர் 31 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே திறக்கலை. ஸோ அப்படியே போயிட்டு இருந்துச்சு. சில சில தளர்வுகள் மட்டும் தமிழக அரசு அறிவிச்சிட்டாங்க. அந்த தளர்வுகளின் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இடமும் கொஞ்சம் தளர்வுகளானது அறிவிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கையானது திரும்பிச்சு. அப்படி இருந்தாலும் சரி, அந்த ஸ்கூலு, சினிமா தேட்டர், அதுக்கப்புறம் காலேஜு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பார்க் எதுவுமே ஓப்பன் ஆகவே இல்லை. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஊரடங்கு தான் இருக்குது, சரிங்களா? அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து திறக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைச்சர் செங்கோட்டையன் வந்து சொன்ன டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 15, ஓகே. இந்த டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி அதிக சான்சஸ் வந்து இருக்குது, ஸ்கூல் வந்து திறக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவலானது சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அமைச்சர் செங்கோட்டையன் அவர் சொன்ன டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் 15க்குள்ளே வந்து ஸ்கூல் மேபி ஓப்பன் ஆகலாம் அப்படிங்கிற வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த முடிவானது அமைச்சர் மற்றும் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரி கூடயும் ஆலோசனை பண்ணி தான் ஒரு தெளிவான முடிவானது எடுக்கப்படும், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள் கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 40% சிலபஸ் வந்து குறைக்கணும். எல்லா மற்ற கிளாஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டைம் புக்ஸு, ஓகேங்களா, தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் 15க்குள்ளே மேபி நடக்கும் அப்படிங்கிற சான்சஸ் வந்து இருக்குது. பாடத்திட்டம் குறைச்சி எந்தெந்த பாடத்தை மட்டும் படிக்கணும் அப்படிங்கிற ப்ளூ பிரிண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வந்து அறிவிப்பாங்க, சரிங்களா? ஸோ மார்ச் மாதம் ஸ்கூல் ஓப்பன் பண்ண க்ளோஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நவம்பரே வந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான முடிவும் எடுக்கவே இல்லை. ஆனால் சிஎம் சார் சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஓப்பன் பண்ணலாம், அக்டோபர் 1ஆம் தேதி ஓப்பன் பண்ணலாம்னு சொன்னார். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேண்டாம். ஸோ எல்லா பக்கமும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனையானது நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து ஸ்கூல் திறக்கிறத பற்றி கொஞ்சம் மெதுவாக வெயிட் பண்ணலான்னு சொல்லி அமைச்சரானது டைம் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ 20 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து எப்போ டேட் சொல்லுவார்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் முடிஞ்சு அக்டோபருக்கு அடுத்தது நவம்பர் மாதத்தில் வந்து மேபி சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அதாவது இன்றைக்கி சொன்ன டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாட்களுக்குள்ள சொல்லணும்னு சொன்னார். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் எண்டில் இருக்கும். Maybe November first week or second வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் காலேஜ் ஆனது கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். So thank you so much. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து 40% சிலபஸ் வந்து என்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். அதேமாதிரி ஸ்கூல் வந்து எப்போ ரீஓப்பன் ஆகும் அப்படிங்கிற டேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் மார்ச் மாதம் க்ளோஸ் பண்ணாங்க, அக்டோபர் முடிய போகுது, இன்னும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணல. ஸோ அந்த இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு வாழ்க்கையானது எல்லாருக்கும் ஒரே மாதிரி போகுது. அதிகம் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா school teachers, school students. So இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் ஆனது ஒவ்வொரு பேரண்ட்ஸால் அலோவ் பண்ண முடியல. புதுசாக மொபைல் வாங்கணும், அதுக்கு ஈஸி பண்ணணும். ஸோ இது மாதிரி காரணமெல்லாம் இருக்குது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து சம் ப்ராப்ளமானது வருது. ஸோ ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி வந்து அவங்க தமிழக அரசு, மத்திய அரசானது சொல்லக்கூடிய நடவடிக்கைகளை கரெக்டாக பின்பற்றணும் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் ஆகாது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டியாக ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் வாங்க. ஓகேங்களா? So thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.